போன வருடம் அந்த வந்து அறுவடை பண்ணேன், நஷ்டம் ஏற்பட்டுச்சு. அதனால இதை நடாமல் அப்படியே விட்டேன். இந்த வருஷம் பல பேர் என்ன சொன்னால் நல்லா இருக்கு நடவு. நான் சொன்ன நடவே நடலை அப்படின்னாங்க. அப்புறம் வந்து பார்த்தா முளைச்சி அதே வந்துச்சு. சந்தோஷமா இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஈல்டை பார்த்ததே இல்லை. வரப்பு வெட்டல, நடவு நடலை, நாற்று பிடிக்கல, உரமும் போடல, தண்ணியும் பாய்ச்சல, அதான் வந்திருக்கு. இது மாதிரி ஒரு 2 ஏக்கர் நிலத்துல இந்த மாதிரி 7 மூட்டை 8 மூட்டைங்கிற ஒரு ஈல்டு வந்திருக்குங்க.
பட்டுக்கோட்டையில ஒரு விவசாயிக்கு சொந்தமான விளை நிலத்துல நெல் விதைக்காம, தண்ணீர் பாய்ச்சாம, உரம் வைக்காம ஒரு மாவுக்கு 8 மூட்டை நெல் விளைஞ்சிருக்கு அப்படின்னு ஆச்சரியத்தோட அந்த விவசாயி சொல்லியிருக்காரு. போன தடவை விளைச்சல்ல பெரும் நஷ்டம் ஏற்பட்டதால இந்த தடவை பயிரே விதைக்கல, ஆனா எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு விவசாயி சொல்லியிருக்காரு.
அது நடாமையும் விதைக்காமையும் இப்படி ஒன்று பெரிய ஈல்டு வந்திருக்கு. எல்லா விவசாயமும் தெரிஞ்சுக்கிறதுனால இதை வந்து நாங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துகிறோம். இதில் மிக சந்தோஷமா இருக்குது. அதான் வந்து இப்போ ஒரு நேற்று வந்து நான் அறுத்த போது ஒரு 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 மாவுக்கு 8 மூட்டை வந்திருக்கு, 8லேருந்து 9 மூட்டை வந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் இங்கே அறுக்காமல் வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி இந்த செய்தி அவங்கெல்லாம் வரேன், நாங்கள் மீடியாலாம் வரேன்னு சொன்னீங்க. சரி, அவங்கள்ட்ட தெரியப்படுத்துவோம். இந்த மாதிரி ஆம்பளை போட்டு ஒரு அதிசயமாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் எங்கேயுமே இது மாதிரி பார்த்ததில்ல.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய ஆம்பலாப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் ஜெயராஜ். இவருக்கு சொந்தமா 2 ஏக்கர் நிலம் இருக்கு. கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த 2 ஏக்கர் நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சிருந்திருக்காரு. ஒரு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் வரைக்கும் செலவு செஞ்சு போதுமான விளைச்சல் இல்லாததால இதனால பெரு நஷ்டத்தை இவர் சந்திச்சதா சொல்லப்படுது. அதனால மனம் உடைஞ்சு போன இவரு தன்னுடைய விளைநிலம் பக்கத்திலேயே போகாம வேற வேலைக்கு போயிட்டாரா. ரொம்ப நாட்களா அந்த பக்கமே இவர் போகாம இருந்த சூழல்ல தான் திடீர்னு அந்த விளைநிலத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இவரை தொடர்பு கொண்டு, உங்களோட விளைநிலத்துல கதிர் விட்டு பயிர்கள்லாம் சாஞ்சிருக்கு, இன்னும் ஏன் அறுவடை செய்யாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்களாம். இவருக்கு ஒண்ணுமே புரியலையா. ஆச்சரியத்தோட தன்னுடைய நிலத்துக்கு போயிட்டு பார்த்திருந்திருக்காரா. அப்பதான் அங்க கதிர் விட்டு நெற்பயிர்கள் சாஞ்சு கிடந்திருக்கா. இதை பார்த்த உடனே அவருக்கு ஒண்ணுமே புரியலையா. ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் ஆச்சரியமா இருந்திருக்கு. விதை விதைக்கல, தண்ணீர் பாய்ச்சல, உரம் வைக்கல, ஆனா ஒரு மாவுக்கு 8 மூட்டை நெல் விளைஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இதை தெரிவிச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, மத்த விவசாயிகளும் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிருக்காராம். கடந்த முறை கதிர் அரிச்சு விட்டுட்டு அப்படியே போன நிலையில தான் அறுப்புத்தால இருந்து பயிர்கள் அப்படியே வளர்ந்து இந்த மாதிரி ஒரு விளைச்சல் வந்திருக்கான். ஆயிரக்கணக்கில் செலவு செஞ்சு பயிரிட்டப்போ கிடைக்காத லாபம் இப்போ எதுவுமே செலவு செய்யாம இப்படி ஒரு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு விவசாயி சந்தோஷத்தோட இதை தெரிவிச்சிருக்காரு. இது பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நான் வந்து இப்போ போன வருடம் அந்த வந்து அறுவடை பண்ணேன். அந்த அறுவடை பண்ண பிறகு அப்படியே விட்டேன். ரெண்டு வருஷம் ஒரு 50,000 ஒரு 6 மணி நேரத்துக்கு விவசாயம் பண்ண போது அதில் வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சு. ஒரு 2-3 மூவாயிரம் தான் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. அதனால இதை நடாமல் அப்படியே விட்டேன். அந்த தாள் வந்து வளர்ந்து இந்த வருஷம் பல பேர் என்ன சொன்னாங்க, நல்லா இருக்கு நடவு அப்படின்னாங்க. நான் சொன்னேன் நடவே நடலை அப்படின்னாங்க. அப்புறம் வந்து பார்த்தா முளைச்சி அதே வந்துச்சு. அந்த தாள்லேருந்து முளைச்சி வந்து அதான் வந்து இப்போ ஒரு நேற்று வந்து நான் அறுத்தேன். அறுத்த போது ஒரு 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 மாவுக்கு 8 மூட்டை வந்திருக்கு. 8லேருந்து 9 மூட்டை வந்திருக்கு.